ஒரு அமைதியான கிராமத்துல கமலாங்கிற ஒரு பாட்டி வாழ்ந்து வந்தாங்க. அந்த பாட்டி தன்னோட காலத்து நினைவுகளை ஒவ்வொரு பட்டனா எடுத்து வச்சு அந்த ஜாடியில சேர்க்கறது வழக்கம். அவங்க அந்த பட்டனை பார்க்கும்போது தன்னோட கடந்த கால நினைவுகளை நினைச்சு சந்தோஷப்படுவாங்க. அப்படிதான் ஒரு நாள் பாட்டியோட பேத்தி லில்லி பள்ளி விடுமுறைக்காக பாட்டியை சந்திக்க வந்திருந்தா. அந்த சமயம் பாட்டி வீட்டில இருந்த பட்டன் ஜாரையும் அவ பார்த்தா. அது என்னன்னு அவளுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. அப்பதான் ஒரு நாள் பாட்டி கிட்ட, பாட்டி இது என்ன பட்டன் ஜார், இதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா. அதுக்கு பாட்டி சொன்னாங்க, உனக்கு விருப்பமான ஒரு பட்டன் எடு, அதோட கதையை நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அவளும் தனக்கு விருப்பமான ஒரு நட்சத்திர ப்ளூ கலர் பட்டனை எடுத்து கையில கொடுத்தா. அந்த பாட்டி அந்த பட்டனை பார்த்ததும் ஒரு அமைதியான ஒரு புன்னகையோட, அது உன்னுடைய தாத்தாவோட பட்டன் அப்படின்னு சொன்னாங்க. தாத்தாவோட பட்டனா, என்ன சொல்றீங்க பாட்டி அப்படின்னு அவ கேட்டா. ஆமா, உன்னுடைய தாத்தா ஒரு கப்பல் மாலுமி. ஒரு முறை பெரிய புயல் ஒண்ணு வந்தது. அந்த சமயம் கடற்கரை பக்கத்துல இருந்து எங்களை காப்பாத்துங்கன்னு ஒரு குடும்பம் கத்துற சத்தமும் கேட்டது. அப்போ உன்னுடைய தாத்தா துணிச்சலா போய் அந்த குடும்பத்தை பெரும் புயல்ல இருந்து மீட்டு கொண்டு வந்தாங்க. தன்னுடைய உயிரையும் பணைய வச்சு அவங்கள காப்பாத்தினாரு. அந்த குடும்பத்தை காப்பாத்தி கூட்டு வரும்போது இந்த பட்டன் கீழே விழுந்தது. அந்த பட்டனை எடுத்து நான் அதை நினைவுகளா சேர்த்து வைக்க ஆரம்பிச்சேன் அப்படின்னு லில்லி கிட்ட சொன்னாங்க பாட்டி. லில்லி பாட்டி கிட்ட சொன்னா, அப்ப இது தைரிய பட்டனா பாட்டி அப்படின்னு கேட்டா. பாட்டி சொன்னாங்க, ஆமா, உனக்குள்ள பயம் வரும்போது இந்த பட்டனை இறுக்கி பிடிச்சுக்கோ, உன்னுடைய ரத்தத்திலையும் தைரியம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பாட்டி அந்த நட்சத்திர பட்டனை லில்லிக்கு பரிசா கொடுக்கணும்னு நினைச்சாங்க. அதை அவங்க கீ செயினாவும் செஞ்சாங்க. பாட்டி கொடுத்த பட்டனை லில்லி தன்னோட பேக்ல மாட்டிட்டு சந்தோஷமா இருந்தா, பெருமையாவும் உணர்ந்தா. பாட்டி லில்லிக்காக காத்துட்டு இருந்தாங்க தன்னோட அடுத்த கதைக்காக. Thanks for watching. If you want more videos, please subscribe.